அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தேசிய பேரிடர் மீட்பு படை குழுவினர் ஆய்வு. அரியலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தேசிய பேரிடர் மீட்பு படை 4வது படைப்பிரிவு சார்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் போது அவசர கால வழிகள், ஆபத்து காலங்களில் சிகிச்சை அளிக்கக்கூடிய முறைகள், வசதிகள், தீயணைப்பு வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் மருத்துவமனை குறித்த முழு விவரங்களையும் கேட்டறிந்தனர். ஆய்வின் போது மருத்துவக் கல்லூரி முதல்வர் முத்துகிருஷ்ணன், அரியலூர் கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் மற்றும் மருத்துவமனை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ப்ரெஷர் இது மட்டும் ரிலீஸ் பண்ணுறது மட்டும் இருக்கும். பட்
Thank you, thank you.